ரொம்ப நாளாக ஒன்று கேட்டுக்கிட்டே இருந்தேன். நான் இன்னும் எங்கள் வீட்டில் வா வாங்கி கொடுத்ததே இல்லை. கேரம் போர்டு ரொம்ப நாளாக கேட்பேன், நான் இன்னும் வாங்கி வாங்கி கொடுத்ததே இல்லை.
கேரம் போர்டா? ஆ, ஏன்
வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அழா அழாதீங்கம்மா, அழாதீங்க. யாரு?
நான் வார சம்பளம் தான் வாங்குறேன். வாரம் நாலாயிரரூவா சம்பளம் வாங்குறேன். மாதம் வாடகையே நாலாயிரரூவா வாடகை கொடுக்குறேன். இது போக இதர செலவு இருக்குது, படிப்பு செலவு இருக்குது. இவங்க கேட்குறது ஒன்று ஒன்றும் ஆரம்பத்தில் வாங்கி கொடுத்து தான் சார் இருந்தேன். ஊடால கொஞ்சம் கடன் பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் இப்போ படிப்புக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார் பிள்ளைங்களை படிக்க வச்சுட்ருக்கேன். எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை சார். ஒரு பொம்பளை பிள்ளை வந்து இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குது, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்குது, இப்போ செவன்த்து போகிறாங்க அடுத்து. இப்போ இந்த கடன் பிரச்சனை வந்ததுலேருந்து இப்போ பிள்ளைங்களை படிப்புக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார் படிக்க வச்சுட்ருக்கேன். இப்போ அடுத்தடுத்து எனக்கு உடம்பு முடியாமனாலும் சரி, எங்கேயாச்சும் ஒரு க கடனை வாங்கிட்டு அந்த இடத்துல பிள்ளைங்களை ஏதாச்சும் பொருள் சாப்பிட்ற பொருளாக இருந்தாலும் கடனை வாங்கி தான் சார் ஏதாச்சும் நான் கொடுத்துட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது விளையாட்டு பொருள் கேட்காத வாங்கி கொடுக்காத ஒரு கஷ்டம் தான் சார் என்னை என்றைக்குமே இருந்துட்டு இருக்கு. இன்ன வரையும் அதை தான் சார் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்.
நீங்கள் இங்கே வாங்களேன், நீங்கள் எந்திரிச்சு வாங்க. யாரெல்லாம் எங்கள் அப்பா அம்மா கேட்டோடனே எனக்கு இது நோ சொல்லி வாங்கியே தரமாட்டேங்கிறாங்கன்னு யார் வந்து அப்போஸ் பண்ணுறீங்க? எங்கள் அப்பா அம்மா அதெல்லாம் வாங்கி தர மாட்டேங்க. நீ வாடா சொல்ல, இங்கே வா. உனக்கு சேர் எக்ஸசைஸ் தெரியுமா? சேர் எக்ஸசைஸ் தெரியுமா? ஓகே, காலை இப்படி விரிச்சு வச்சுக்கோங்க. ரெடி? இப்படி உட்காருங்க. கவுண்ட் பண்ணுங்க.
Four, five, six, forty nine, fifty, seventy three, four.
Okay okay okay.
கால் கொஞ்சம் வலிச்சது, இருந்தாலும் நான் பொறுத்துக்கிட்டேன்.
கால் வலிச்சது இருந்தாலும் உங்களுக்கு
எனக்கு லைட்டாக தான் வலிச்சது. பட் நான் இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு.
இந்த எக்ஸசைஸில் ஒரு முக்கியமான சீக்ரெட் இருக்குது. உங்களுக்கு அங்கே உட்கார ஒரு சேர் போட்டிருந்தாங்கல்ல, இங்கே அதே மாதிரி வந்து சேர் இல்லாமல் உட்காரும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கா இல்லையா?
லைட்டாக இருக்குது,
சேர் இல்லாமல் நம்ம ஒரு சேர் எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன இருக்குது?
லைட்டாக.
கால் வலிக்குதா?
ம்
கஷ்டமாக இருக்கா? நீங்கள் யார் சப்போர்ட்டில் இப்போ நின்னீங்க? உங்கள் சப்போர்ட்டில் தான் நீங்கள் நின்னீங்க. உங்களோட கால் சப்போர்ட்டில் நீங்கள் நிற்கிறீங்க.
ம்.
அங்கே உட்காந்துருக்க சேரு உங்கள் அப்பா அம்மா சம்பாரிச்சது.
Thanks sir.
நீங்கள் ஸ்கூலில் உட்காந்துருக்க சேரு உங்கள் அப்பா அம்மா சம்பாரிச்சது. நீங்கள் வீட்டில் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றது உங்கள் அப்பா அம்மா சம்பாரிச்சது. காரில் போகிறது, பைக்கில் போகிறது, இதெல்லாம் உங்கள் அப்பா அம்மா சம்பாரிச்சது. இந்த வழி இருக்குல்ல, இந்த வழி இருக்குல்ல, இதுதான் உங்கள் அப்பா அம்மாவோட வழி. அவங்க ஒவ்வொரு வழியோடையும் உங்களுடைய ஒவ்வொரு கனவுகளை இங்கே நிறைவேற்றுறாங்க. பிள்ளைங்களுக்கு புரியாத வயசு தான் இது. முதல்ல பெற்றவங்க நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் சம்பாதிக்கிற ஒவ்வொரு காசும் அவங்களுக்காகன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா அவங்க உங்கள் பக்கம் நிற்பாங்க. அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கிறோமா? ஒரே விஷயம்தான், இந்த ஷோவில் இவங்க ஜெயிக்கணும் இவ தோக்கணுங்கிறது இல்லை, எல்லா குழந்தையும் ஜெயிக்கணும்.
சரி, கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த கோடை விடுமுறையில நீங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு கா ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களோட ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்களோட உட்காந்து மனசு விட்டு பேசுங்க. அந்த குழந்தை சொல்லுச்சு, எனக்கு ரெண்டு நிமிஷம் எங்க அப்பாவோட பேசினா போதும் அப்படின்னு சொல்லுச்சு. உங்களால அந்த ரெண்டு நிமிஷம் குவாலிட்டியா கொடுக்க முடியுதா? என் வீட்டுக்கு போனேன்னா இன்னும் என் பொண்ணு எவ்வளோ வேலை இருந்து நான் டயர்டாக போனால் கூட, அப்பா யானை சவாரி போகணும், குதிரை சவாரி போகணுன்ட்டு என் பையனை மேலே ஏறி உட்காந்துட்டு என் மேலே ஏறி உட்காந்துட்டு நாலு ரவுண்டு அடிச்சுட்டு தான் போய் படுப்பா. ஏன்னா அந்த குழந்தைக்கு இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பக்கத்து வீட்லேயும் நம்ம விளையாடுறதில்ல, யாருக்கிட்டையும் பேச விடுறதில்ல, பயம். பக்கத்து வீட்டு மாமா தப்பா இருப்பாரோ, ஆண்டி தப்பா இருப்பாங்களோ, அவங்க நம்ம குழந்தைய சரியா கையாளுவாங்களா அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த ஊடகங்களும் பயத்தை மட்டுமே நம்ம திணிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா பழகக்கூடிய ஃபேமிலி, நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தா நம்பி விடலாம். அதே நேரத்தில் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் உனக்கு ஓகேயாப்பா, சந்தோஷமா இருக்கியா, ஆண்டி வீட்டில் எல்லாம் ஓகேயான்னு கேளுங்க. இன்னைக்கு how was your டே அப்படின்னு நம்ம கேட்கறது இல்லை. அவனுக்கு இன்னைக்கு நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறத நம்ம கேட்கறதே இல்லை உட்காந்து.